இன்னைக்கு கம்மங்கஞ்சிக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க கூடுதலாக?
இந்த கம்மங்கஞ்சிக்கு நம்ம இல்லை நல்லா
கிளம்ப சொல்லுண்ணே, செல்லுல எடுக்காத.
கருப்பட்டி கருப்பிட்டியா?
கம்மங்கஞ்சிக்கு அவரைக்காய் அவரைக்காய் சொன்னால் கம்மங்கஞ்சி கொண்டு வந்திருக்கோம்.
அவரைக்காய்
மண்டால கொண்டு இல்லையா?
ஆமாம், மண்டாலம் கொண்டு
பீன்ஸா?
மண்டவளம் இருக்கு, மண்டவளம்.
வந்திருக்கோம்.
மண்டவளம் கொண்டு வந்திருக்கீங்களா?
மண்டாலம் வச்சுருக்கோம். இந்த மண்டாலம் இல்லைன்னா இந்த
ஐயா கீழே கீழே விழுது.
ம் சரி.
மண்டாலம் வச்சுருக்கோம்.
ம்
எல்லாம் வச்சு இது மண்டாலத்துக்கும் கம்மங்கஞ்சிக்கும் நல்லா ருசியாக நல்லாயிருக்கும்.
ம்
அது சாப்பிடுவோம்.
அவன் கரைச்சி ஆளுக்கு ஒரு கிளாஸ் கொடுங்க, குடிக்கிட்டு.
இது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், கம்முன்னு இருக்கும். இது
மச்சான்
மாவு அரைச்சி வச்சுக்கிட்டீங்களா ஐயா?
கடையில் தான் வாங்குவோம்.
ஆ
கடையில் அரைச்சி பாக்கெட்டாக இருக்கும்.
ஆ
பாக்கெட்டாக வாங்குவோம். நாங்கள் வாங்கி வச்சு ஒரு 5 வாரத்துக்கு ஒரு 10 பாக்கெட் வாங்குவோம்.
ஆ ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட்டு தினம் டெய்லி.
அப்போ தினசரி உங்களோட சாப்பாட்டில் கம்மங்கஞ்சி உண்டு.
ஆமாம், கம்மங்கஞ்சி உண்டு.
ஆ.
இந்த அவரைக்காய் வாங்கினா துவையல், மண்டவளம்.
மண்டவளம் தான் அதிகமாக எடுத்துக்கிடுவீங்க.
ஆமாம்,
கருவாடு
ஆ.
இதை தான் வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இந்த தொழில் தான் எங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மரம் வெட்டுற வேலை எங்களுக்கு.
அம்மா, நீங்கள் என்னம்மா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
நான் எடுத்து ஒரு ரெண்டு ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு
ஆ. ரசம் உருளைக்கிழங்கு கூட்டா? ரசம் ஊற்றிக்கிங்க அப்படியே.
ஊற்றிட்டுல தண்ணி ஊற்றுறோம் பாங்க.
வேணாம், அப்பளமெல்லாம் இருக்கு, அடிச்சுங்க.
அங்கிட்டு எடுங்க, அப்பளமெல்லாம் இருக்கா?
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பேட்டி கொடுங்க சாப்பிட்டோம்.
ம்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன வஞ்சிரம், யார் வீட்டில் என்ன வஞ்சிரம்?
நம்ம வீட்டில் இந்த இதான் வருகை பீன்ஸு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம வீட்டில் வத்தல் நல்லா கரேர் இருக்கு.
இன்னைக்கு என்ன சாப்பாடுண்ணே நம்ம வீட்டில்?
நெல்லிச்ச இந்த பருக்கை தான்
அதான் ஒரே
குழம்பு சாம்பாரா?
சாம்போர் இருக்குல்ல.
சாம்பார் தான், பருக்கை தான், அப்பளம் தான், இதுக்கு வத்தல் தான்,
மிதுக்கு வத்தல
எதுக்கு வத்தல்?
இதுக்கு தான், அப்பளம் தான்.
அப்பளம்.
ம்
ஆமாம்
ஐயா நீங்கள் என்ன சாப்பாடியா?
உருளைக்கிழங்கு வேணுமா?
நமக்கு நெல் பருக்கை தான், நெல் சோறு தான்.
நெல்லுச்சோறு தான்.
ஆமாம், நெல் சோறு தான்.
குழம்பு சாம்பார்.
குழம்பு சாம்பார், தேனி இறக்கா, பீன்ஸு, முட்டை
சீனி அரக்காவா? ம் ம்.
எவ்வளோ இருக்குது.
என்னன்னு தெரியல, பசிக்க மாட்டேங்கி.
முட்டை இருக்கா?
சமாளிச்சு தடவு முடிஞ்சிங்க. என்னால வேண்டாங்க, என்ன கொடுத்துருண்ணே.
சீனி அரக்காவா?
ஆமாம், பீன்ஸ் பொரியல்.
பீன்ஸ் பொரியல். இது முட்டை பொரிச்சது.
ஆமாம்.
முட்டை பொரிச்சது அவங்க கேளுங்க.
ம். அண்ணே நீங்கள் என்ன சாப்பாடு?
நெல்லி சாப்பாடு,
நெல் சாப்பாடு. குழம்புண்ணே?
வெண்டைக்காய் புளிக்குழம்பு,
வெண்டைக்காய் புளிக்குழம்பு. கூட்டு
சீனி இருக்கா கூட்டு.
கூட்டு சீனரிக்காய் கூட்டு.
சீனி அரக்காவா?
ஆமாம்,
ம் ம் சாப்பிடுங்க.
தடவு முடியும்.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஐயா வந்து எப்பயுமே வந்து கம்மங்கஞ்சி.
ஆமா, நைட்டுக்கு ஒரு தரம் சாப்பாடு சாப்பாடுவார்.
கம்மங்கஞ்சி கொடுத்துருப்போம்.
ஆ,
பிறகு ரெண்டு தரம் ஒரு கம்மஞ்சி தான்.
கம்மங்கஞ்சி தான்.
நெல்லு கஞ்சியும் கம்மஞ்சி மாதிரி தான் கறப்பார்.
இது கம்மங்கஞ்சி வந்து கம்மங்கஞ்சி
காலையிலையும் அப்போ கம்மங்கஞ்சி சாப்பாடு தானேயா?
ஆமா ஆமா, எந்த அடமழை வாங்கினாலும் சரி
என்றைக்கு சாப்பிடுவோம். நைட்டு கூட இருந்தாலும் சாப்பிட்ருவோம் சார்.
ஆ.
அவர் கரைச்சி தான் குடிப்பார்.
ம்.
ஆமாம்,
நைட்டுக்கு கேட்டு சோறு சாப்பிட்றாரு என்னவோ
நைட்டுக்கு ஒரு ஆட்டு தான் சாம்பார் ஊற்றி சாப்பிடுவோம்.
ஆ.
ரெண்டு நேரமும் கம்மங்கஞ்சி தான் சாப்பிடுவோம்.
கரைச்சி தான் குடிப்பார். எந்த மழை
ம்.
ஏன்னா பெரும்பாலுமா பருப்பு சரியாக சரியாக கூட சேர்க்க மாட்டோம்.
பெஞ்சாலும் சரி.
கம்மங்கஞ்சியாக நல்லா சாப்பிடுவோம்.
ம்.
கேப்பக்கூழ், கம்மங்கூழ்.
ம். வயசுயா நமக்கு?
நைட்டு ஒரு ஆட்டு தான் பருக்கை சாப்பிடுவோம்.
வயசு கேட்காங்க.
உங்கள் வயசு என்ன வயசு இருக்கும்?
வயசு 63 வயசு ஆகுது.
63.
63 வயசு.
இன்னும் விடாமல் இந்த பழைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு வர்றீங்க.
இதேமா சாப்பிட்டுட்டே வரோம்.
ஆனால் இதுதான் சத்து.
ஆமாம்.
ம். இதில் உள்ள சத்து வேறு எதுலையும் கிடைக்காதுல்ல?
சத்து இது நல்லா இருக்குங்க. வந்து குத்தி போட்டு கத்தி போட்டு சத்து சாப்பிடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மிஷின் அரைப்பு வருங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் சத்து.
ஓ.
ஆமாம்.
ம்.
அது வந்து நம்ம பொம்பளைல வச்சு இடித்து கொத்தி குத்தி போட்டு மம்பானியில் பொங்கி நல்லா காய்ச்சி வச்சு நம்ம தோண்டி தோண்டி சாப்பிடுவோம்.
ம்.
இதே போல் அரைச்சி வச்சுப்போம். மாவு கம்பரிசியாக அரைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாவை கொண்டு வந்து நம்ம ஓலை தண்ணியில் புளித்தண்ணியை கொஞ்சம் கரைச்சி சுட வச்சு ஊற்றி கிண்டி எடுத்து இறக்கிட வேண்டியான்.
ம். ம்.
இறக்குன்னா கம்மங்கூழ் ஆயிடுது.
ம்.
இதான் நமக்கு ரெண்டு.
ஆனால் முன்ன இருந்த ருசி இப்போ கிடையாது, குறைஞ்சிருச்சு.
முன்னால் இருந்து ருசி இப்போ இல்லை.
ஆ.
இப்போ வந்து முன்னால் இருக்கிறது மானம் பார்த்த வெள்ளாமை அதை பெருக்கி எருக்கி செட்டப் பண்ணி வீட்டில் மூட மூடையாக வச்சுருப்பாங்க.
அப்போ நாட்டு இப்போ அரிசி கம்பு.
அந்த புல்லு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
அப்ப மண்பானை சாப்பாடு
இப்போ வந்து
இது வெள்ளைக்கோழி கறி எனக்கா தானே
ம்.
மம்பானை, அதுக்கு துவையல்,
மாமா ஆதாரத்தை தானே.
ஊறுகாய், இதுதான் சாப்பாடு.
ம். ம்.
இப்போ வந்து நாகரிகம் பிறக்க பிறக்க கம்யூனிட்டி மிஷின் வந்த உடனே பொம்பளையெல்லாம் சுவிட்சு போட்டோன்னா டர்ன்னு வாடிடுது.
நாகரிகம் பிறக்க பிறக்க இதாயிருக்கு.
பருக்க சாப்பிட்டா கூட கொஞ்சம் ஒரு 3 மணிக்கு நான் 3:30க்கு வகுப்பு வச்சிருவோம்.
ம்.
இது பசிக்காது.
கம்மங்கூழ் குடித்தோம்னா 5 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், வெயிலுக்கும் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அது வந்து இப்போது பருக்கை வந்து அன்னன்னைக்கு ஒரு போட்டு அரிசியில் கொண்டு வந்து அப்பப்போ தீட்டி நல்லா தெரியல.
இப்ப யார் குத்தி போடுறா?
அது இது கம்ம.
ம்.
கப்பலா இருக்கிறாங்க.